இந்த ஒரே தாளை நான் சுலபமாக கிழித்து விட்டேன். ஆனால் இது பாருங்கள், அந்த ஒட்டுமொத்தமான பேப்பர்ஸ், இதை கிழிக்க முயற்சி பண்ண கிழிக்க முடியல. ஒரு தனி ஒருவன், தனி மனிதன் ஒரு செயலை செய்ய வேண்டும் சொன்னால் மிகவும் கஷ்டப்பட்டு செய்யணும். இதே ஒரு டீம், ஒரு குழுவாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். நம்மை யாரும் ஒடிக்க முடியாது, ஒடுக்க முடியாது. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே கோஆர்டினேஷன், கோஆபரேஷன் இது இருந்தால் போதும். எல்லாமே டீம் ஒர்க். ஒரு குடும்பம் அப்படிங்கிறது ஒரு டீம். அதில் எல்லோரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளை அடுத்தவர்கள் சுலபமாக கிழித்து விடுவார்கள், கெடுத்து விடுவார்கள், முடித்து விடுவார்கள். இதை நீங்கள் மனதில் கொண்டு நாம் எப்பொழுதும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இலக்கை நோக்கி இருக்க வேண்டும். இதை மனதில் வைத்துக் கொண்டால் வெற்றி நிச்சயம். நம்மை ஒழிக்கவோ ஒடுக்கவோ ஒடிக்கவோ முடியாது.